Vangaa Makkalae, இன்னைக்கு வீடியோல சண்டே சமையல் ஃபிஷ் ஃப்ரை எப்படி பண்றதுன்னு பார்த்தலாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சால்மன் ஃபிஷ் எடுத்திருக்கேன். இந்த மீனுக்கு தேவையான அளவு சால்ட் போட்டுறேன். அதுல மிளகாய் பொடி கொஞ்சம், மஞ்சள் பொடி கொஞ்சம். இது கூட பாத்தீங்கன்னா நல்லெண்ணெய் தான் ஆட் பண்ண போறேன். தண்ணி வந்து ஊத்த போறது இல்ல. இந்த மாதிரி நீங்க வந்து மீன் மசாலா வந்து செஞ்சு பாருங்க, சூப்பரா இருக்கும். தேவையான அளவுக்கு எலுமிச்சம்பழம் வந்து புழிஞ்சு விட்டுக்கிறேன். இந்த ரெசிபியில தான் வந்து நம்ம ஹோட்டல்ல வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணி தரோம். எல்லா மீனையும் கட் பண்ணி வச்சிருக்க சால்மன் மீனை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இந்த ரெசிபி பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சிக்னேச்சரான டிஷ். இதை வந்து நீங்க வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப அட்டகாசமா இருக்கும் இந்த ஃபிஷ் ஃப்ரை. நீங்க வீட்டுல வந்து ட்ரை பண்ணிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம நல்லெண்ணெய் ஆட் பண்றோம். நல்லெண்ணெய் ஃபிளேவரே வந்துட்டு தெரியாது. இந்த மீன் மசாலா பாத்தீங்கன்னா எல்லா மீனுக்குமே போடலாம். அதனால தான் நான் முள்ளு இருக்கிற மீனுக்கும் வந்து மசாலா போட்டிருக்கேன். மெயினான விஷயம் பாத்தீங்கன்னா இந்த மீனுக்கு வந்துட்டு தண்ணி வந்து ஆட் பண்ணவே கூடாது. வெறும் நல்லெண்ணெயில தான் வந்து இந்த மசாலாவே ரெடி பண்ணணும். அரை மணி நேரம் மீன் மசாலாவை போட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா இது போல நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. இது போல வித்தியாசமான ரெசிபிகளுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. அப்பதான் நிறைய பேருக்கு போயிட்டு சேரும்.